பொதுவா வந்து பாருங்க, இப்ப கேட்ராக்ட் அப்படின்னாலே நம்ம என்ன நினைக்கிறோம்? வயோதிகத்தினால வரக்கூடிய ஒரு நோய் அப்படின்னு நினைக்கிறோம். இது வயோதிகத்தினால வரக்கூடிய நோய் மட்டும் கிடையாதுங்க. இதுல அகைன் வந்து நிறைய டைப்ஸ் இருக்கு. அதுக்கு முன்னாடி மேடம் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிடலாம். அதாவது கேட்ராக்ட் அப்படின்னாலே நாலு ஸ்டேஜ் இருக்குங்க. அந்த நாலு ஸ்டேஜ் என்னென்னா, ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, ஏர்லி கேட்ராக்ட். ஏர்லி கேட்ராக்ட் அப்படின்னா கண் புரை இப்பதான் ஆரம்பிக்குது. அதாவது கண்ணுல லென்ஸ், அந்த வில்லை அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அதுல இருக்க புரதங்கள் இப்பதான் உடைய ஆரம்பிக்குது. இது ஏர்லி கேட்ராக்ட். ரெண்டாவது வந்து பாருங்க, இம்மெச்சூர் கேட்ராக்ட் அப்படிம்பாங்க. அந்த புரதங்கள் உடைய ஆரம்பிச்சு சில காலமாவது அந்த புரதங்கள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய உடைய ஆரம்பிக்குது. இது இம்மெச்சூர் கேட்ராக்ட். மூணாவது ஹைப்பர் சாரி மூணாவது மெச்சூர் கேட்ராக்ட் அப்படிம்பாங்க. மெச்சூர் கேட்ராக்ட்ல வந்து பாருங்க, இந்த கேட்ராக்ட் இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். அதாவது இந்த கேட்ராக்ட் அதிகமாகும் போது என்ன ஆகும் அப்படின்னா, கண்ணுல வந்து பாருங்க கிளவுடி ஏரியாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மேகமூட்டம் மாதிரி கண்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த லென்ஸ்ல மேகமூட்டம் மாதிரி படலங்கள் படர்ந்திருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
படர்ந்திருக்கு.
நாலாவது ஸ்டேஜ் தான் வந்து பாருங்க ஹைப்பர் மெச்சூர் கேட்ராக்ட் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா அந்த லென்ஸ் வந்து பாருங்க ஆல்மோஸ்ட் எல்லா புரோட்டீனும் அதுல வந்து லைசஸ் ஆயிடுச்சு, டீஜென்ரேட் ஆயிடுச்சு, மொத்தமா கண்ணு வந்து பாத்தீங்கன்னா பூத்துட்டு இருக்கு.
முற்றிய நிலை, முற்றிய நிலை.
ஆஹ் முற்றிய நிலை அப்படின்னு சொல்லலாங்க.